வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்று ரத சப்தமிங்க. இந்த ரத சப்தமி அன்று தீப வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. அது எந்த முறையில தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. சூரிய பகவான் அவதரித்த தினத்தை தான் நம்ம சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவோம். அதைத்தான் ரதசப்தமி அப்படின்னும் சொல்றோங்க. தை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சப்தமியை தான் ரதசப்தமி அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு வரோம். அன்றைய தினத்துல நம்ம சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்குங்க. சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்தும் நமக்கு நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த ரத சப்தமி நாளன்று செய்ய வேண்டிய தீப வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒருவருடைய ஜாதகத்துல சூரிய பகவானின் ஆதிக்கம் அப்படின்றது சிறப்பா இருந்தது அப்படின்னா அவங்க உயர் பதவியை அடைவாங்கங்க. அது மட்டும் இல்லாம அதிகாரத்தன்மை அப்படின்றது அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அரசாங்க அரசியல் தொடர்பான காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி அரசாங்க அரசியல்ல ஈடுபாடு அதிகம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், கண் பார்வை தெளிவாக இருக்கும், அரசாங்க பதவியை அடைவாங்க, விரும்பிய வேலை கிடைக்குங்க. வேலையில நல்ல பதவி, உயர் பதவி அத்தனையும் கிடைக்கும். இதோட முக்கியமா அரசாங்க தேர்விற்காக தேர்வு எழுதுறவங்களுக்கு அதிக வெற்றி கிடைப்பதற்கு சூரிய பகவானின் அருள் அப்படின்றது கண்டிப்பா வேணுங்க. இவ்வளவு பலன்களையும் தரக்கூடிய சூரிய பகவானோட அருளை பெறுவதற்கு ஏற்ற வேண்டிய தீபம் அப்படின்னா நம்ம இப்ப சொல்லக்கூடிய இந்த தீபம் தாங்க. ரத சப்தமி நாளன்று சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறம், அதாவது காலையில ஆறு முப்பத்தி நாலு மணிக்கு பிறகு இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். எந்த டயத்துக்குள்ள ஏத்தணும் அப்படின்னா நற்பகல் பன்னெண்டு மணிக்கு, அதாவது இன்று மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏத்திரணுங்க. உச்சி பொழுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உச்சி பொழுது கழிந்ததுக்கு அப்புறம் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாதுங்க. இது ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது. மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளாக இந்த தீபத்தை ஏத்திடுங்க.
இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு ஒரு கைப்பிடி அளவு கோதுமை வேணுங்க. ஏன் இந்த பரிகாரத்துக்கு நம்ம கோதுமையை சேர்க்கிறோம் அப்படின்னா, கோதுமை அப்படின்றது சூரிய பகவானோட தானியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் இந்த பரிகாரத்துக்கு நம்ம கோதுமையை யூஸ் பண்றோம். முழு கோதுமையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு தட்டுல, தாம்பாள தட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம பித்தளை தட்டு, அதுல பரப்பிக்கோங்க. ஒரு சிறிய தட்டா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல பரப்பிக்கோங்க. அதற்கு மேல ஒரு அகல் விளக்க வச்சிடுங்க. அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி நான் சொல்லக்கூடிய திரியை போட்டு தீபம் ஏத்தணும். அந்த திரி என்ன அப்படின்னா சிவப்பு நிற திரிங்க. சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதுக்கடுத்து சிவப்பு நிற மலர்களால சூரிய பகவானுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பன்னெண்டு சூரிய பகவானோட நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. எப்படி அர்ச்சனை செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு எந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை சூரிய பகவானை நினைத்த மாதிரியே அதே மாதிரி இந்த தீபத்தை கிழக்கு முகமாக பார்த்து எரிய வைப்பது அப்படின்றத செய்திடுங்க.
சொல்லணுங்க.
இந்த தீபம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில இதுல வச்சிருந்த அந்த கோதுமைய காக்கா குருவிகளுக்கு தானமாக போட்டுடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கோதுமை மாவனால ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா அந்த நெய்வேத்தியத்தை வைத்து இந்த வழிபாடு செய்தோம் அப்படின்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. சரி, நான் சொல்லியிருந்தேன் இந்த சூரிய பகவானோட நாமங்களை சொல்லி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த நாமங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா பன்னெண்டு நாமங்கள்ங்க. சூரிய பகவானுக்கு இன்னொரு பெயர் அப்படின்னே சொல்லலாம். அந்த பெயர்களை நான் இப்ப சொல்றேன். அந்த பெயர்களை சொல்லி நீங்க பூக்களை போட்டு அர்ச்சனை செய்யுங்க. சூரிய பகவானோட நாமங்கள் என்ன அப்படின்னா ஸ்ரீ மித்ரா, ஸ்ரீ ரவி, ஸ்ரீ சூர்யா, ஸ்ரீ பானு, ஸ்ரீ காகா, ஸ்ரீ தேவகார்யா, ஸ்ரீ ஹிரண்யகர்பா, ஸ்ரீ அருணா, ஸ்ரீ சவிதா, ஸ்ரீ ஆதித்யா, ஸ்ரீ பாஸ்கரா, ஸ்ரீ அர்கா. இந்த நாமங்கள் அத்தனையும் நம்மளுடைய சூரிய பகவானோட நாமங்கள்ங்க. இதை சொல்லி நீங்க போற்றி அப்படின்றத சேர்த்தும் சொல்லலாம். இப்படி சகல பாவங்களையும் நீக்கக்கூடிய சூரிய பகவானோட அருளை பெறுவதற்கு இந்த நாமங்களை சொல்லி இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. சூரிய பகவானோட பரிபூரண அருள் பெறுவதற்கு இந்த எளிமையான தீப வழிபாட்டை மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள, அதாவது நற்பகல் பன்னெண்டு மணிக்குள்ள செய்பவர்களுக்கு சூரிய பகவானோட அருளால அனைத்து விதமான நன்மைகளும் நடக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை செல்வங்களும் வேலை வாய்ப்புகளும் உண்டாகுங்க. வேலை வாய்ப்பு நல்லபடியா அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வருமானத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது. வருமானம் அதிகம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில அத்தனையும் சிறப்பாகவே நடக்குங்க. அப்படி நம்மளுடைய வாழ்க்கை இன்பமாகவும் சிறப்பாகவும் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை இன்னைக்கு மதியானத்துக்குள்ள செய்வது அப்படின்றத செய்திடுங்க. பன்னெண்டு மணிக்குள்ள செய்வது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் இன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.